Maaran சீரியலில் இப்போ வீராக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சிருச்சு. ராகவன் வந்து விசாரணையில் வந்து மாட்டிக்கிறாங்க. வேறு லெவலில் மாசம் இருந்துச்சுன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விசிஎன் சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கலாம். லைக் பண்ண பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். ராகவன் மாட்டுக்கும் பதட்டமாகவே இருக்காங்க டைனிங் டேபிளில் சாப்பிட்றப்ப. இதை வந்து வீரா வந்து நோட் பண்ணுறாங்க. என்னது இவர் வந்து ஏன் இவ்வளோ பதட்டமாக இருக்காரு, ஒன்றும் புரியலங்கிற மாதிரி கண்மணி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. தம்பி மேலே பாசம் இருக்கலாம், ஆனால் அதுக்குன்னு இவரை பார்த்தா பாசம் இருக்கிற மாதிரி தெரியலையே, பயப்படுறாரே, எதுக்காக இவர் பயப்படுறாருன்னு கண்மணிக்கு தெரியாதனால அப்படியே யோசிச்சுட்டே இருக்காங்க. அதே மாதிரி சாப்பிட சொன்னால் கூட சரியாக வந்து சாப்பிட மாட்டேங்கிறாங்க. நம்ம ராகவன் இந்த விஷயம் வெளியே தெரிஞ்சிச்சுன்னா என்ன ஆகுறது, இந்த விஷயத்தினால நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கே, எனக்கு என்ன செய்யணும் ஏது செய்யணும்னு சுத்தமாக தெரியலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல அப்பன்னு பார்த்து ஒரு பேப்பர் வந்து வருது போஸ்டரில். அதை வாங்குறதுக்காக வீரா வந்து போகிறாங்க. என்ன ஏதுன்னு பார்க்கலான்னு பார்த்தா இப்போ ராமச்சந்திரனும் வீட்டில் இருக்கிற எல்லாரும் சேர்ந்து மாறனை வந்து ஒரு இடத்துலேருந்து கூட்டிகிட்டு வந்தாங்கல்ல, அந்த அதிகாரி தான் வந்து முறைப்படி நான் இவரை வந்து விசாரிக்கணுங்கிற மாதிரி பேப்பரில் வந்து அமைச்சிருக்காங்க. இதை வந்து பார்த்தோன்னா செம்மையாக வந்து கடுப்பாயிட்டாங்க அந்த இடத்துல நம்ம வீரா. மாமா திருப்பி முதலேருந்து ஆரம்பிக்கிறாங்க மாமா, முறைப்படி வந்து பேப்பரில் வந்து விசாரிக்கணும்னு சொல்லி கூப்பிட்டுருக்காருன்னா எனக்கு என்னமோ சந்தேகமாக தான் இருக்குது. இந்த விஷயத்தை அவர் விடுற மாதிரியே தெரியல. என்னம்மா நான் எதுக்கும் வந்து அதிகாரிக்கிட்ட வந்து பேசட்டா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க ராமச்சந்திரன். இல்லை மாமா சரி வராது, நம்ம எதுக்கு எடுத்தாலும் வந்து நமக்கு தெரியுங்கிறதுக்காக வந்து சும்மா சும்மா தொந்தரவு பண்ணக்கூடாது, என்ன ஏதுன்னு கேட்போம், அதுக்கப்புறமேட்டு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னோன்னே ஒட்டுமொத்த குடும்பமும் போகிறாங்க. ராகவன் நீ எதுக்குடா வர, நீ மாட்டுக்கும் கடையை பார்த்துக்கடான்னு சொல்லி அந்த இடத்துல மாறன் வந்து எடுத்தோன்னே சொல்கிறாங்க. சரிங்கிற மாதிரி பேசுகிறப்ப இல்லை இல்லை ராகவனும் வரட்டும், இவனோட அண்ணங்கிறனால எனக்கு அடுத்தது இவன் தான் வந்து முன்னாடி நின்று பார்த்துக்கணும், அது மட்டும் இல்லாமல் ராகவன் வந்து அங்கே வரதை தான் விரும்புவான், எனக்கு நல்லாவே தெரியும்னு சொல்லி ராமச்சந்திரன் சொன்னனால அவர் வந்து காரில் வந்து ஏற்றிட்டு அப்படியே அந்த இடத்துக்கு வராங்க. ஒட்டுமொத்த பேரும் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. சார் முன்னாடி மாதிரிலாம் கத்திக்கிட்டு இருக்காதீங்க, நீங்கள் சொன்ன மாதிரி வந்து எல்லாமே வந்து முறைப்படி தான் நடந்துகிட்டு இருக்குங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க அந்த அதிகாரியெல்லாம். என்ன சொல்கிறீங்க? ஆமாம், இதை உண்மையிலே வந்து நேரில் பார்த்தவங்க ஒருத்தவங்க வந்து இருக்காங்க, அதை வந்து நிரூபிக்க தான் நான் வந்து அவரை கூப்பிட்ருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே மாறனுக்கு தூக்கி வாரி போட்டுது. அச்சச்சோ, அப்போனா அன்னைக்கு நேரில் பார்த்ததுன்னா ராகவன் தானே கார் வந்து ஓட்டிகிட்டு வந்தது, எல்லா உண்மையும் தெரிஞ்சிருமே, இப்போ என்ன பண்ணலாங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. ஒருவேளை ராகவன் தான் பண்ணியிருக்காங்கிற விஷயம் வந்து தெரிஞ்சிச்சுன்னா அப்பாவுக்கு எவ்வளோ பெரிய தர்ம சங்கடம் வந்து உண்டாகும். நிச்சயம் அப்பா வந்து பாவம்லாம் பார்க்கவே மாட்டாங்க. அன்னைக்கு என்னென்ன நடந்துச்சோ அதே மாதிரி ராகவனையும் தூக்கி உள்ளே வைக்க சொல்லக்கூட அப்பா வந்து தயங்க மாட்டாங்க. இப்போ என்ன பண்ணலாம்? ஏய் பொங்கல் நேரம் எல்லாரும் வந்து எனக்காக வந்து இருந்தீங்கன்னா என்ன பண்ணுறது, கஷ்டமாக இருக்காதா? வியாபாரத்தை வந்து பாருங்கள் கார்த்தி ராகவா எல்லாரும் போங்கடா அப்படின்னு சொல்லி ராகவனை மட்டும் பர்டிகுலராக சொன்னால் எல்லாருக்கும் சந்தேகம் வந்துருங்கிறனால மாறன் வந்து ப்ரில்லியண்ட்டாக வந்து ப்ளே பண்ணி அங்கேருந்து போக சொல்கிறாங்க. சரிப்பா நான் மாட்டுக்கு போகிறேன்னு சொல்லி தடுமாற்றத்தோடு வந்து கீழேயே விழுந்துருவார் போல இருக்கு நம்ம ராகவன். பாட்டை போட்டுக்கிட்டு அப்படியே வந்து ஒவ்வொரு அடியாக வந்து வச்சுட்டு போயிட்டே இருக்காங்க. அப்போன்னு பார்த்தா அதிகாரி வந்து சார் யார் வேணான்னு போகலாம், ஆனால் ராகவனும் மாறனும் இந்த இடத்த விட்டு போவே கூடாது அப்படின்னு சொல்லி அந்த அதிகாரி வந்து பேசுகிறாங்க. ஏன் என்னாச்சு அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து வீராலேருந்து கேட்கும்போது, காரில் அன்னைக்கு பயணம் பண்ணது யார்? ராகவனும் இருந்தாப்புல மாறனும் இருந்தாப்புல. இப்போ யாரோ ஒருத்தவங்க வந்து பார்க்கறதுக்காக வந்து வராங்க. அதாவது அந்த இடத்துல என்ன நடந்திருக்கு ஏது நடந்திருக்குன்னு மாறனா சொல்லியிருக்கலாம். ஆனால் பிரச்சனை என்ன ஏதுன்னு தெரியாதப்ப இவங்க ரெண்டு பேரையும் வந்து நான் அனுப்பிச்சி வைக்க முடியாது. அவர் வந்துட்டோம், வந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு பார்க்கட்டும், அதுக்கப்புறம் தான் நான் ராகவனை வந்து அனுப்பிச்சி வைக்க முடியும்னு சொன்னோன்னே அவருக்கு வந்து ஒன்றும் புரியல. இவனா வந்து மயக்கம் போட்டு கீழே வந்துட்டானா, எல்லா உண்மையும் கண்டுபிடிச்சிருவாரு போல இருக்கே, இவர் வேற புத்திசாலித்தனமாக வந்து கேள்வி கேட்குறாரு, ராகவன்லாம் வந்து உண்மையை சொல்ல தான் போகிறான், நம்ம தான் வந்து பார்த்துக்கணும்னு சொன்னோன்னே, அத்தை பாரத்தை அவன் எப்படி பண்ணிக்கிட்டு இருக்கான்னு அவனை போய் புடியத்தை அப்படின்னு சொல்லும்போது மாறனுக்கா வந்து ஏன்டா இவ்வளோ கவலைப்படுற அப்படின்னு சொல்லி வள்ளி வந்து பேசி சமாளிக்க பார்க்குறாங்க. அந்த இடத்துல உடனே வந்து சேரில் வந்து உட்கார வைக்கிறாங்க. ஏன்டா எனக்கு அப்புறம் எல்லாத்தையும் வந்து நீ தாண்டா பார்த்துக்கணும், ஏன்டா இப்படி கவலைப்படுறேன்னு சொல்லி ராமச்சந்திரன் பேசத்துல கேட்டுட்டு இருக்காங்க. ஆனால் இவன் தான் பாசக்காரன்னு உனக்கு தான் தெரியும் இல்லைண்ணே. ஆமாம் ஆமாம், அப்படி என்ன தான் தம்பி மேலே இவ்வளோ பாசமும் எனக்கு ஒன்றும் புரியலைங்கிற மாதிரி சொல்கிறப்ப, அத்தை அவர் வந்துட்டாருன்னா இத்தனை நாளாக நான் ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ணிகிட்டு இருந்தேன், ராகவனா நல்லவனே, இப்போ எல்லா உண்மையும் வந்து தெரிய போகுது, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கு அத்தை அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து ராகவன் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. நீ ஏன் எதுவும் பேசாத, இந்த பிரச்சனை வந்து யதார்த்தமாக நடந்த விஷயந்தான் சரியா அப்படின்னு சொன்னேன். அப்படியே அமைதியாக வந்து ராகவன் மட்டுக்கும் உட்காந்துக்கிட்டே இருக்காங்க. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் எல்லா உண்மையும் தெரிய போகுது அப்படின்னு சொல்லி அதிகாரி வந்து பேசுகிறாங்க. வீராக்கு வந்து சந்தேகம் வந்துடுது ராகவன் மேலே அந்த இடத்துல.